லண்டன்ல ஒரு ஹாஸ்டல்ல தங்கியிருந்த அகதிகளை அங்கிருந்து வெளியேற்றி வேறு இடத்துக்கு கொண்டு போறதுக்கான முயற்சிகளை வந்து இன்றைக்கு ஹோம் ஆஃபீஸ் அலுவலர்கள் வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிறைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வெள்ளிக்கிழமை பத்தாம் திகதி குறித்த சம்பவம் இங்கே லண்டனிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே நிறைய இழுபறிகள், தள்ளுமுள்ளுகள், காயங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன. எனவே அது குறித்த செய்தியை விரிவாக விளக்கமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே வேளையில் உலக வரலாற்றில் முதல் முறையாக என்று சொல்லப்படக்கூடிய மாதிரியான ஒரு மருத்துவ சாதனை யூகேயில் புரியப்பட்டிருக்கின்றது. ஒரு வெற்றிகரமான ஒரு நம்ப முடியாத ஒரு சத்திர சிகிச்சை ஒன்று யூகேயிலே நடைபெற்றிருக்கின்றது. அந்த சத்திர சிகிச்சை என்ன என்பது பற்றி விரிவாக விளக்கமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். குழந்தைகளையும் சிறுவர்களையும் வேகமாக தாக்கக்கூடிய ஒரு வகையான இருமல் நோய் இப்பொழுது யூகே முழுவதும் பரவி கொண்டிருக்கின்றது. இதிலே ஐந்து குழந்தைகள் இறந்திருக்கின்றார்கள். இது குறித்த செய்திகளையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அத்துடன் யூகே முழுவதும் கைவிடப்பட்டிருக்கின்ற வீடுகளை யூகே அரசாங்கம் பொறுப்பெடுத்து அதனை ஏனையவர்களுக்கு வழங்க போகுது என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று பரவி கொண்டிருக்குது. மிக வேகமாக இந்த செய்தி பரவி கொண்டிருக்கின்றது. இந்த செய்தி உண்மையா, இதனுடைய பின்னணி என்ன, இதை பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இவை எல்லாவற்றையும் தொகுத்து மொத்தமாக ஆறு செய்திகளை இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். வீடியோக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. யூகே முழுவதும் ஒரு வகையான இருமல் நோய் இப்ப வேகமாக பரவி கொண்டிருக்காம். இதை சொல்றது தமிழ்ல வந்து கக்குவான் இருமல் என்று சொல்லி, ஆங்கிலத்துல பூஃபிங் கோஃப் என்று சொல்றது. இந்த வகையான ஒரு இருமல் நோய் இப்ப மிக வேகமாக யூகே முழுவதும் பரவி கொண்டிருக்குது. இது வந்து குறிப்பாக சின்ன பிள்ளைகளை தான் அதிக அளவில் தாக்குது என்று சொல்லப்படுது. இந்த இருமல் நோய் காரணமாக இதுவரை ஐந்து குழந்தைகள் இறந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேருக்கு இந்த இருமல் நோய் தொற்றிருக்காம். இந்த இருமல் நோய் எப்படி என்று சொன்னா ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு ஒருக்கா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா கூடி கூடி குறைஞ்சொன்று இருக்குமாம். இந்த இருமல் நோய் கடைசியா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நிறைய பேருக்கு தொற்றி நிறைய தாக்கங்களை உருவாக்கி இருந்தது. பிறகு அது அப்படியே படிப்படியாக குறைஞ்சு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லாக்டவுன் காலத்துல வந்து திருப்பி அதிகரித்து அப்போ நிறைய பேர் அதில் பாதிக்கப்பட்டது. திருப்பி மறுபடியும் குறைவடைஞ்சு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த சீசன் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த வூஃபிங் கோஃப் வந்து இப்போ வேகமாக பரவி கொண்டு வருது யூகே முழுவதும். எனவே அனைத்து பெற்றோர்களும் உங்களுடைய பிள்ளைகளில் வந்து தீவிர கவனம் செலுத்தணும் என்று சொல்லி சொல்லப்படுது. என்னென்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு வந்து சாதாரண ஒரு இருமல் இருந்தாலே நீங்கள் உடனடியாக மருத்துவரை அணுகி மருத்துவர்கிட்ட காட்டுறது மச் பெட்டர். அதோட இந்த தகவல்கள் புள்ளி விவரங்கள் போன்றவற்றை வெளியில சொன்னது யாருன்னு கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னா நீங்க நிச்சயமா ஆச்சரியப்படுவீங்கள். ஒரு தமிழ் மருத்துவர் டாக்டர் காயத்ரி அமிர்தலிங்கம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தமிழ் மருத்துவர், அவ தான் இந்த டேட்டாஸ் எல்லாத்துக்கும் பொறுப்பாக இருக்கிறா. இந்த புள்ளி விவரங்கள் எல்லாத்தையும் வந்து வெளியில விட்டுக்கிறா. ஸோ டாக்டர் காயத்ரி அமிர்தலிங்கம் என்ன சொல்றான்னு சொன்னா இந்த நோயை தடுக்கிறதுக்கான வேக்சின் எல்லாமே வந்து இப்போ யூகேல அவைலபிளாக இருக்குது. எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ வந்து லேசாக ஒரு இருமல் வந்தாலே நீங்கள் அதை வச்சு கொண்டிருக்காம உடனடியாக டாக்டரை பார்க்கணும் என்று சொல்லி டாக்டர் காயத்ரி அமிர்தலிங்கம் சொல்லியிருக்கின்றார்.
இன்று மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை லண்டன் எலிவன் அண்ட் காசல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல்ல தங்கியிருந்த அகதிகளை வந்து அங்கிருந்து வெளியேற்றி வேறொரு இடத்துக்கு கொண்டு போற முயற்சியில வந்து ஹோம் ஆஃபீஸ் அதிகாரிகளும் போலீசாரும் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே அந்த நடவடிக்கையை கண்டித்து ஏராளமானவர்கள் வந்து அந்த ஹாஸ்டலுக்கு முன்னால வந்து இப்போ ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் என்ன சொல்லினோம்னு சொன்னா, இங்கிருந்து அகதிகளை வெளியேற்ற நாங்கள் விட மாட்டோம், அகதிகளை வந்து ருவாண்டாக்கு அனுப்புகிற முயற்சிகளை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம், இதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கிறோம். இந்த போராட்டத்தில் வந்து இழுபறிகள் தள்ளுமுள்ளெல்லாம் நடந்து போலீசார் மேல தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். முகமூடியை போட்டுக்கொண்டு, அதாவது மாஸ்க் கொண்ட போட்டுக்கொண்டு போலீசார் மேல தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். இதுல வந்து போலீசாரும் காயமடைஞ்சிருக்கிறோம். எனவே இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து போய்கொண்டே இருக்குது. அரசாங்கம் மற்ற பக்கம் சொல்லியிருக்குது, என்ன நடந்தாலுமே நாங்கள் இவர்கள் எல்லாரையும் வந்து ருவாண்டாக்கு அனுப்பியே தீருவோம், ருவாண்டாவுக்கான எங்களுடைய திட்டம் வந்து எந்த வகையிலையும் கைவிடப்பட மாட்டாது என்று சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்குது. இந்த செய்தி ஒளிப்பதிவாகும் வரை இன்னமும் அங்கிருந்து அகதிகள் வெளியேற்றப்படவில்லை. லண்டனை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வன்முறைகள் நடந்துகொண்டே இருக்குது. கத்தி குத்து தாக்குதல்கள், துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் என்று சொல்லி தொடர்ந்து வன்முறைகள் நடந்துகிட்டே இருக்குது. நான் கூட ஒவ்வொரு நாளுமே இந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்பான செய்திகளை உங்களோட ஷேர் பண்ணி கொண்டு வரேன். இன்றைக்கு லண்டன் மேயர் சாதிக்கான் ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்காக, இந்த கத்தி குத்து தாக்குதல்கள், துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இது போன்ற வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்காக அவர் நிதி ஒதுக்கி இருக்கின்றார். பதினாலு தசம் ஏழு மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கி இருக்கின்றார் இந்த செயற்பாடுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக. இந்த பதினாலு தசம் ஏழு மில்லியன் பவுண்ட்ஸும் வந்து எப்படி செலவழிக்கப்படும் என்று சொன்னால், இளைஞர்களுக்கு வந்து தொழில் வழிகாட்டுறது, இளைஞர்களுடைய மன ஆரோக்கியத்தை பேணுறது, மற்றது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பயிற்சி கொடுக்கிறது, இந்த மாதிரியான, அதாவது இளைஞர்களுடைய கவனத்தை வந்து வேறு வகையில திசை திருப்புறது, இந்த மாதிரியான முயற்சிகளுக்கு வந்து அந்த பதினாலு தசம் ஏழு மில்லியன் பவுண்ட்ஸும் வந்து செலவழிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதற்கான நிதியை வந்து லண்டன் மேயர் சாதிக்கான் இன்று வெள்ளிக்கிழமை ஒதுக்கி இருக்கின்றார். என்ன பிரச்சனை சொன்னா, சாதிக்கானுக்கு வந்து இது ஒரு பெரிய சேலஞ்சாகவே இருக்குது. ஏன்னு சொன்னா, அவருடைய ரெண்டு ஆட்சி காலம் முடிவடைஞ்சு இப்போ மூன்றாவது ஆட்சி காலம் தொடங்கி இருக்குது. இந்த கால பகுதிகளில் இது மாதிரியான வன்முறை சம்பவங்கள் நடக்கிறது லண்டன் நகரத்துக்கும் அவருக்கும் கெட்ட பேரை ஏற்படுத்தியிருக்கு என்று சொல்லி பரவலாக சொல்லப்படுது. எனவே இந்த வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்காக லண்டன் மேயர் சாதிக்கான் இப்பொழுது நிதி ஒதுக்கி இருக்கின்றார். யூகேல இருக்கிற அகதிகளை எப்படியாவது ருவாண்டாவுக்கு அனுப்பியே தீர்வோம் என்று சொல்லி யூகே அரசாங்கம் ஒற்றை காலில் நிற்கிது. அதற்கான முயற்சிகளை வந்து பல்வேறு எதிர்ப்புகளை மீறி தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்குது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து யூகேல பொது தேர்தல் வரப்போகுது. அடுத்து வந்து ஆட்சிக்கு வரப்போறது லேபர் கட்சி என்று சொல்லி பரவலாக எதிர்பார்க்கப்படுது. அப்ப லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்கும், இந்த அகதிகளுக்கு என்ன நடக்கும், லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தா ருவாண்டா பிளானுக்கு என்ன நடக்கும் என்ற கேள்விகள் வந்து நீண்ட காலமாகவே கேட்கப்பட்டு வந்தது. ஏனென்று சொன்னால், லேபர் கட்சி வந்து எப்பவுமே வந்து வெளிநாட்டவர்களுக்கு சார்பான கட்சி, வெளிநாட்டவர்கள் அதிகம் விரும்பக்கூடிய ஒரு கட்சியாக லேபர் கட்சி இருக்குது. எனவே அப்படியான ஒரு சூழல்ல வந்து லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தா அடுத்த என்ன நடக்கும் என்று சொல்லி ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. அந்த கேள்விக்கு இன்று வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி லேபர் கட்சியினுடைய தலைவர் கே ஸ்டாமர் ஒரு பதில் சொல்லி இருக்கின்றார். அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, அவர்கள் ஆட்சிக்கு வந்த அடுத்த நொடியே வந்து ருவாண்டா பிளான் உடனடியாக கைவிடப்படும் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். ஏனென்று சொன்னா, இந்த ருவாண்டா பிளான் என்றது இப்ப இருக்கிற அரசாங்கத்தினுடைய, அதாவது இந்த கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தினுடைய ஒரு முட்டாள்தனமான செயல்பாடு என்று சொல்லியும் இது வந்து வேலைக்கு ஆகாது என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கின்றார். அதை மிக கடுமையாக கண்டிச்சிருக்கிறார். எனவே லேபர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது இந்த ருவாண்டா பிளான் வந்து உடனடியாக கைவிடப்படும் என்று சொல்லியும், அதே வேளையில் படகுகள் மூலம் யூகேக்குள்ள வரக்கூடிய மைக்ரன்ஸை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக, அவர்களை கண்ட்ரோல் பண்றதுக்காக எல்லை பாதுகாப்பை வந்து அதிகரிக்கிறதுக்கு தங்கள்ட்ட ஒரு திட்டம் இருக்கு என்று சொல்லியும், அதற்காக பார்டர் செக்யூரிட்டி கொமாண்ட் என்று சொல்லி ஒரு புதிய ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலம் கடல் எல்லைகளை வந்து நன்கு பாதுகாத்து இந்த மைக்ரன்ஸ் வந்து நாட்டுக்குள்ள வராத மாதிரி நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்று சொல்லி கீர் ஸ்டார்மர் சொல்லியிருக்கின்றார் இன்று வெள்ளிக்கிழமை. எனவே லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக ருவாண்டா பிளான் கைவிடப்படும். இது சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். யூகே முழுவதும் கைவிடப்பட்ட வீடுகள் மில்லியன் கணக்கில் இருக்குன்னு சொல்லியும், அந்த எல்லா வீடுகளையும் வந்து யூகே அரசாங்கம் பொறுப்பெடுத்து அதை வந்து வீடுகள் இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க போகுதுன்னு சொல்லி ஒரு செய்தி வந்து பரவலாக எல்லா இடமும் அடிபடுது. எல்லாரும் அதை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன விஷயம் என்று ஆராய்ஞ்சு பார்த்தா அது ஒரு பொய்யான செய்தி, அது ஒரு ஃபேக் நியூஸ். என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஆன்லைன்ல வந்து ஸ்கேம் என்ற இந்த ஸ்கேமர்ஸ் வந்து இது மாதிரியான செய்திகளை உருவாக்கி விட்டு எல்லா சமூக வலைத்தளங்களையும் வந்து பரப்பி கொண்டிருக்கணும். மிக முக்கியமாக வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பரப்பி கொண்டிருக்கணும். அதுவும் ஆங்கிலத்தில் கிடையாது, தமிழில் ஈஸியாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி தமிழ் மக்களுடைய ஃபேஸ்புக்கை டார்கெட் பண்ணி தமிழில் வந்து இந்த விளம்பரங்களை செய்து கொண்டிருக்கணும். எனவே இது வந்து நூறு வீதம் ஒரு ஸ்கேம், இதை நம்ப வேண்டாம். அப்படி வந்த ரெண்டு செய்திகளை வந்து நான் இதில் போட்டு காட்டுறேன்னு பாருங்க. தமிழில் எழுதியிருக்கிறோம், இத்தனை மில்லியன் வீடுகள் வந்து கைவிடப்பட்டிருக்குன்னு சொல்லியும், அதை வந்து யூகே அரசாங்கம் வந்து வீடு இல்லாத ஆட்களுக்கு பகிர்ந்து கொடுக்க போகுதுன்னு சொல்லியும், எனவே அது தொடர்பான செய்திகளை அறிஞ்சு கொள்றதுக்கு கீழே இருக்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ண சொல்லி அவை சொல்லியிருக்கணும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் போச்சுது, உங்களுடைய ஃபேஸ்புக்லேயோ அல்லது உங்களுடைய மற்ற சமூக வலைத்தளங்கள்லையோ நீங்கள் கொடுத்து வச்சுக்கிற எல்லா விவரங்களையும் உங்களுடைய தனிப்பட்ட தரவுகள் எல்லாத்தையும் வந்து அவர்கள் அப்படியே உறிஞ்சி எடுத்து விடுவார்கள். அது உங்களுக்கு வந்து ஆபத்தில் வந்து முடியும். இது தொடர்பான எச்சரிக்கைகளை வந்து நான் ஏற்கனவே பல வீடியோக்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரேன். எனவே இந்த ஸ்கேம் வந்து இப்போ புதிதாக ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் தமிழில் எல்லாருமே இலகுவாக நம்பக்கூடிய மாதிரி தமிழில் ஆரம்பிச்சிருக்குது. யூகே அரசாங்கம் ஒருபோதுமே இப்படி தமிழில் விளம்பரம் செய்து, அதுவும் சமூக வலைத்தளங்களில் விளம்பரம் கொடுத்து காசு கொடுத்து விளம்பரம் செய்து இப்படியெல்லாம் யாருக்குமே வீடு கொடுக்கவே மாட்டார்கள். அப்படி வீடு கொடுக்குற ஒரு திட்டம் இருந்தால் அது எல்லா பெரிய மீடியாக்களையும் வரும். யூகேல இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகைகள், முக்கியமான மீடியாக்கள் எல்லாத்துலேயும் அந்த செய்தி வரும். அது வந்து உத்தியோகபூர்வமாக மக்களுக்கு அறிவிக்கப்படும். இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் இப்படியான விளம்பரங்கள் மூலம் யூகே அரசாங்கம் ஒருபோதுமே வந்து இந்த மாதிரியான முயற்சிகளை வந்து முன்னெடுக்கிறதே இல்லை. எனவே இது ஒரு ஸ்கேம். எனவே இது தொடர்பாக எல்லோரும் அவதானமாக இருக்கவும். யூகேனுடைய மருத்துவத்துறையில வந்து ஒரு அரிய சாதனை ஒன்று நடத்தப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னா, கேம்பிரிட்ஜ் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில ஒரு சத்திர சிகிச்சை ஒன்று நடந்தது. அந்த சத்திர சிகிச்சை நடந்தது ஒரு பதினெட்டு மாச பெண் குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னா, பிறப்பில இருந்தே அந்த பிள்ளைக்கு வந்து காது கேட்கல. அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஒலியையும் வந்து அந்த பிள்ளையால வந்து கேட்க முடியல. மிக குறிப்பாக வந்து அந்த தாய் வந்து கூப்பிட்டாலோ அல்லது சின்ன சின்ன சத்தங்கள் ஏதாவது வந்தாலும் அந்த பிள்ளையால எதுவுமே கேட்க முடியலை. என்று சொன்னா பிறப்பிலிருந்து அந்த காது வந்து கேட்காம இருந்தது. அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு பரிசோதனை முறையில வந்து ஒரு சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது.
இந்த சர்ஜரி வந்து வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டு இப்ப வந்து அந்த குழந்தை பிள்ளைக்கு காது கேட்க ஆரம்பிச்சிருக்குது. யாராவது கை தட்டினா அந்த பிள்ளை திரும்பி பார்க்குது, அம்மா கூப்பிட்டா திரும்பி பார்க்குது, சின்ன சின்ன ஒலிகள் சத்தங்களை கேட்டு அந்த பிள்ளை வந்து அந்த சத்தங்களுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி இப்பொழுது மருத்துவர்கள் வந்து மிகுந்த மகிழ்ச்சியோட சொல்லியிருக்கணும். இந்த சர்ஜரியை வந்து வெற்றிகரமாக செய்து முடிச்சது யாருன்னு கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக ஆச்சரியப்படுவீங்கள். இந்த சர்ஜரியை செய்து முடித்த டாக்டருடைய பேர் டாக்டர் மனோகர். அவர் வந்து யூகேல ஒரு முன்னணி ஓட்டோலஜிஸ்டாம். ஓட்டோலஜிஸ்டா என்னென்னா இந்த காது சம்பந்தமான சத்திர சிகிச்சைகள் செய்கிறது, காது சம்பந்தமான நிபுணர் என்று சொல்லலாம். அதுக்கு தமிழ்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஓட்டோலஜிஸ்டண்டா காது சம்பந்தமான சிகிச்சைகள் வழங்குகின்ற ஒரு மருத்துவர். யூகேல இருக்கக்கூடிய முன்னணி மருத்துவர்கள்ல இவரும் ஒரு ஆளாம் டாக்டர் மனோகர் வந்து. இவர் வந்து இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான சிகிச்சைகள், காது சம்பந்தமான ஆயிரக்கணக்கான சத்திர சிகிச்சைகள் செய்திருக்கிறாராம். இருந்தாலுமே கூட பிறப்பிலிருந்து காது கேட்காத ஒரு ஆளுக்கு, அதுவும் ஒரு பதினெட்டு மாச குழந்தைக்கு வெற்றிகரமாக சர்ஜரி செய்து காது கேட்க பண்ணினது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். உலகத்தில் எங்குமே நடந்தது இல்லையாம்னு சொல்லி இப்பொழுது அந்த டாக்டருக்கு நிறைய பாராட்டுகள் எல்லாம் குவிஞ்சு வருது. நிறைய பத்திரிகைகளில் வந்து இது தொடர்பான செய்திகள் எல்லாம் வந்திருக்குது. இந்த சர்ஜரி வந்து கேம்பிரிட்ஜ் பகுதியில் இருக்கக்கூடிய எடன்புரூக் ஹாஸ்பிட்டல் என்ற இடத்துல வந்து நடந்திருக்குது. எனவே இந்த சர்ஜரியை வந்து வெற்றிகரமாக செய்து முடித்து சாதனை படைத்த டாக்டர் மனோகர் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பிரியோசனமிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.